வந்து அதிமுகவுக்கும் தவெக கட்சிக்கு வந்து அழைப்பு கொடுத்திருக்காங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது வந்து அவர்களோட ஒரு கொள்கை ரீதியான அவர்கள் கோரிக்கை என்று அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். அதை பற்றி அவர்கள் என்று முடிவு.
புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தி ஆகணும்னு சொல்லி மத்திய அரசு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்குது சார்.
இதைத்தான் நம்முடைய உய நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதைவிட நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவிலே இருந்தாலும் நம்முடைய ஒன்றிய கல்வி அமைச்சருக்கு அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். நமக்கு இந்த கல்விக் கொள்கையிலே இருக்கிற அதில் இருக்கிற நல்ல திட்டங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். அதையும் நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, மகேஷ் பொய்யாமொழி சொல்லியிருக்காரு. அதில் இருக்கிற கல்வி திட்டங்களை சிறப்பானதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் அதிலே அந்த கல்விக் கொள்கையையும் ஏற்றுக்கொண்டு நம்முடைய மாநிலத்திலே செயல்படுகிற கல்விக் கொள்கையும் உருவாக்க வேண்டும் என்பதுதான் மாநில கல்விக் கொள்கை என்று தமிழ்நாடு கல்விக் கொள்கையை நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் உருவாக்கி அந்த குழுவின் மூலமாக அந்த அறிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. மத்திய கல்வியில் கூட சொல்லியிருக்காங்க, மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு எல்லாம் tamil மாநில அளவிலே பொதுத் தேர்வு நடத்த வேண்டும் என்று. அதை யாராவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்படி ஏற்றுக்கொண்டால் டிராப் அவுட்ஸ், இடைநிற்றல் அதிகமாகும். அதனால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கண்டிப்பாக சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, நம்முடைய மாநிலத்தில் இருமொழி கொள்கை என்பது பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து இன்று வரை இருமொழி கொள்கை தான் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த இருமொழி கொள்கையால் தான் நம்முடைய மாநிலமே இன்று உலக அளவில் சிறப்பான மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இன்று பல்வேறு காரணங்கள், பள்ளிக்கல்வியிலே படித்த மாணவர்கள் எல்லாம் நம்முடைய தமிழகத்திலே படித்து எவ்வளவு மாணவர்கள் சிறந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியாதது என்ன? விழுப்புரத்தை சார்ந்த வீரமுத்துவேலு அரசு பள்ளியிலே படித்துவிட்டு தான் இன்று அந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறார். அதுபோன்ற பல்வேறு மாணவர்கள் எல்லா துறைகளிலேயும், அமெரிக்காவுக்கு போனீங்கன்னா கூட இன்னைக்கு அங்கே இருக்கிற சிறந்த மருத்துவர்கள்லாம் யாருன்னா நம்ம மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் இருக்கிறார்கள். பல மாநிலங்களில் பல நாடுகளிலே இருப்பவர்கள் எல்லாம் நம்முடைய மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். அந்த அளவிற்கு இங்கே உயர்கல்வித்துறை சிறப்பாக இருக்கிறது. ஐம்பத்தி மூன்று சதவிகிதம் பேர் படித்திருக்கிறார்கள். முதல்வர் அடிக்கடி சொல்லுவார், எங்களுடைய எண்ணிக்கை உயர்ந்தால் மட்டும் போதாது, தரத்தையும் உயர்த்த வேண்டும் என்றுதான் நான் முதல்வன் திட்டத்தில் இருந்து அவர் உருவாக்கி இருக்கிறார். அந்த அடிப்படையிலே தமிழகத்திலே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற கல்வி முறை ஒவ்வொரு மாநிலத்திலேயும் கல்வி முறை மாநிலத்துக்குள்ளேயே நாங்கள் சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர்களை எல்லாம் அழைத்து பேசி ஒரு பொதுவான பாடத்திட்டம் உருவாக்க வேண்டும் என்று பேசிய பொழுது எழுபத்தி ஐந்து சதவிகிதம் பொதுவான பாடத்திட்டம் இருக்க வேண்டும், இருபத்தி ஐந்து சதவிகிதம் அந்தந்த பகுதிகளுக்கு. இப்போ கோயம்புத்தூரில் இருக்குன்னா அங்கே இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்குது, அதனால் பாடத்தை அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றுவாங்க. அந்த மாதிரி இருபத்தி ஐந்து சதவீதம் மாற்றிக்கொள்ளலாம், எழுபத்தி ஐந்து சதவிகிதம் பொதுவான பாடத்திட்டமாக இருக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிறோம். அதுவும் மொழி பாடங்கள், லாங்குவேஜ் tamil, ஆங்கிலம், அதில் என்ன அங்கங்கேயுமே மாறப்போகுது, மொழினா ஒன்றா தான் இருக்கும். அதனால் அது நூறு சதவிகிதம் எல்லா பல்கலைக்கழகங்களிலும் ஒரே பாடத்திட்டம், ஒரே சிலபஸாக இருக்க வேண்டும் என்றும் அறிவித்திருக்கிறோம். ஆகவே நம்முடைய மாநிலத்தை பொறுத்தவரையில் மாணவர்களுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப நாம் கல்வி திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். இதையெல்லாம் ஒழித்துவிட்டு ரெண்டு கல்வி திட்டம், இரண்டு மொழி படிப்பதே எவ்வளவு என்பது என்ன விடயம் என்பதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு பல இட நேரங்களில் நானும் சொல்லியிருக்கிறேன். அண்ணா சொன்ன அந்த உதாரணத்தை கூட எதிர்த்து சொல்லியிருக்கிறேன். பூனை போகிற ஓட்டை, அதே மாதிரி பூனை குட்டி போகிற ஓட்டை, ரெண்டு தனித்தனியாக ஓட்டை போட்ட ஒரு வீட்டில் போய் பெரிய ஓட்டை சின்ன ஓட்டை போட்டதெல்லாம் அண்ணா உதாரணமாக சொல்லியிருக்கிறார். அதையெல்லாம் நான் பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பூனை போகிற வழியிலே குட்டி நுழையாதா என்று சொல்லியிருக்கிறார். இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் ஆங்கிலம் இருக்கிற பொழுது மற்ற மாநிலங்களிலும் படிக்கலாம், பல நாடுகளிலும் நாம் பணியாற்ற முடியும். ஆகவேதான் எங்களுக்கு இருமொழி போதும். அதை ஒன்றை படிக்கிறதே மாணவர்களுக்கு இந்த இரண்டு மொழி படிப்பது எவ்வளவு கஷ்டம் என்பது நான் ஒரு பேராசிரியராக இருந்தவன், என் குடும்பமே வாத்தியார் குடும்பம், எங்களுக்கு இதெல்லாம் தெரியும், மாணவருடைய கஷ்டங்கள் புரியும். அதனால தான் நாங்கள் அந்த இருமொழி கொள்கை வேண்டும் என்பதுதான் தமிழக முதலமைச்சர் அண்ணா உருவாக்கிய கொள்கை. அந்த அடிப்படையில் தான் கலைஞரும் செய்தார். அதைத்தான் இன்று தளபதி அவர்களும் வலியுறுத்தி இருக்கிறார். அமெரிக்காவிலே இருந்தாலும் அவர் இங்கே இந்த புதிய கல்விக் கொள்கை இங்கே சொல்லியிருக்கிற இந்த மத்திய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு நிதி என்று சொல்லுவதை கூட கண்டித்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் அங்கே இருக்கிற கல்வி அமைச்சருக்கே நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். ஆகவே வருகிற காலங்களில் நிச்சயமாக இதையெல்லாம் புரிந்து கொண்டு ஒன்றிய அரசினுடைய கல்வித்துறை மாற வேண்டும் என்று வேண்டுகிறோம். அவர்கள் சொல்லி இருக்கிற அந்த கல்விக் கொள்கையில இருக்கிற நல்ல திட்டங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் எங்களுக்கு புறம்பாக இருக்கிற, எங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிற பல்வேறு நிகழ்வுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆகவே மாநில கல்விக் கொள்கை என்பதுதான் மிக சிறப்பாக இருக்க முடியும். அதனால்தான் தமிழகம் இன்றளவும் கல்வித்துறையிலே சிறப்பாக வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அந்த கல்வித்துறையிலே வளர்ச்சி பெற்றிருக்கிற காரணத்தினால்தான் தொழில்துறையிலேயும் வளர்ச்சி பெறுவதற்கான நடவடிக்கைகளை எல்லாம் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த கல்வி வளர்ச்சி என்பது தமிழகத்திலே மீண்டும் சிறப்பாக வளர வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே உருவாக்கப்பட்டிருக்கிற தமிழ்நாட்டு கல்விக் கொள்கையை நாம் மதித்து செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.